வீட்டு மொட்டை மாடியில் சின்ன பிள்ளைங்க விளாண்டுக்கிட்டு இருந்தாங்கங்க. கையில் சுற்றி விட்டா பறக்கும்ல காத்தாடி, அதை வச்சு தான் விளாண்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அது பிஞ்சு பிஞ்சு விழுந்துக்கிட்டு இருந்துச்சு. தாங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வாங்கி பார்த்தேன். அந்த ஸ்டிக்கு மோனையில் கடிச்சிருப்பாங்க போலுக்கு, அதனால அது சரியாக உட்காரல, அதான் பிஞ்சு பிஞ்சு விழுகுது. அவங்களுக்கு ஒன்று சூப்பராக பண்ணி தரலாம்னு எனக்கு தோணுச்சிங்க. நம்ம ரீசெண்டாக 3D printer ஒன்று வாங்கியிருந்தோம்ல பேம்பு லேப்லேருந்து, அதிலே பிரிண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேம்பு ஸ்டுடியோ ஓப்பன் பண்ணிக்கிட்டேன். அதில் ஃப்ளையிங் ப்ரொப்பலர்னு கொடுத்தாலே போதும், ஏகப்பட்ட டிசைன் வருது. அதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது இதுதான். ஜஸ்ட் வந்து இழுத்து விட்டாலே போதும், ஹெலிகாப்டர் மாதிரி சூப்பராக பறக்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. சரி இதையே பிரிண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரிண்ட் பண்ணலாம்னு கொடுத்துட்டேன். 37 கிராம் இருந்துச்சுங்க. 1.75 மணி நேரம் டைமிங் வந்து காட்டுச்சு. அதை அப்படியே வந்து பேம்பு ஸ்டுடியோலேருந்து 3D பிரிண்டருக்கு வந்து பிரிண்ட் பண்ண கொடுத்தாச்சு. அது மெதுவாக பிரிண்ட் பண்ண ஆரம்பிச்சிச்சிங்க. அது பிரிண்ட் பண்ணுறதை பார்க்குறதுக்கே எனக்கு ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா ரொம்ப நேரம் வந்து பார்த்துக்கிட்டே இருப்பேன், அது ஒரு சாட்டிஸ்ஃபைங்காக இருக்குங்க. பிள்ளையார் சொல்லி மாதிரி போட்டுட்டு ஆரம்பிச்சிச்சு. இதில் 2 ப்ரொப்பலர் வரும். ஒன்று வந்து ரவுண்டாக இருக்கிற மாதிரி, இன்னொன்று ஹெக்ஸாகன் ஷேப்பில் இருக்கிற மாதிரி. அப்படியே வந்து பிரிண்ட் பண்ண ஆரம்பிச்சிருச்சிங்க. இது ஹேண்டில் வந்து கடைசியாக தான் பிரிண்ட் பண்ணோம். அப்படியே வந்து ஒவ்வொன்றா வந்து பார்த்திங்கன்னா அந்த இது பண்ணிச்சு. அந்த ஹேண்டில் இழுத்து விட்றது அதுனா வந்து ஃபஸ்ட் டைம் வந்து ஓரளவு வந்து கம்ப்ளீட் பண்ணிருச்சிங்க. கொஞ்ச நேரம் உட்காந்து பார்த்துக்கிட்டே இருந்தேன் அது முடிகிற வரைக்கும். அதுக்கடுத்து கொஞ்ச நேரம் கீழே வந்து போயிட்டேங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தேன் ஓரளவு வந்து முடிக்க ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்து போயிடுச்சு. ஹேண்டில் மட்டும்தான் ரெடி பண்ணுற வேலை இருந்துச்சு. பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. அந்த இதுனா டிசைன்னா பார்க்கவே சூப்பராக இருந்துச்சுங்க. ஹெலிகாப்டர் அந்த இது மாதிரி இருந்துச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்ச நேரம் அப்படியே வெயிட் பண்ணேங்க. ஃபைனலாக வந்து அதை எல்லாத்தையும் வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிருச்சிங்க. அது வந்து எடுத்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து பார்த்தேன். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. அந்த ஃபினிஷிங் வந்து சூப்பராக இருந்துச்சு. பேம்பு லேபில் வந்து அந்த ஃபினிஷிங்னா நல்லாயிருக்கும். அது ஒவ்வொன்றையும் எடுத்து பார்த்தேன், அதுனா நல்லா இருந்துச்சு. சரி அவ்வளோதான் நம்மளுக்கு முடிச்சிருச்சிங்க. ஹேண்டிலுமே வந்து நல்லா இருந்துச்சு. வலு வலு வலுன்னு அதை வந்து பிரிண்ட் பண்ணி இருந்துச்சிங்க. அதில் வந்து ஜஸ்ட்டு மேலே வச்சு இழுத்து விட்டால் போதும், அது வந்து அப்படியே மேலே வந்து பறக்கிற மாதிரி தான் அது. ஸோ ரொம்ப சிம்பிளாக இருக்குங்க. அதில் கொஞ்சம் ஆயில் மட்டும் அப்ளை பண்ணிக்கணும், அப்போனா தான் வந்து இழுத்து விட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதை ஃபஸ்ட்டு மேலே அதை வச்சு விட்டுட்டு ஜஸ்ட்டு இழுத்தோம் அப்படின்னா பாருங்கள் எப்படி வருதுன்னு. அப்படியே இழுத்தோம்னா அப்படியே பறக்க ஆரம்பிச்சிடும். ரொம்ப ஃபோர்ஸாக இழுத்தா ரொம்ப பறக்கும். நான் வந்து ஜஸ்ட்டு வந்து மாடினால கொஞ்சம் மெதுவாக தான் இழுத்தேன். பாருங்கள் எவ்வளோ தூரம் போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் இழுத்து விட்டோம் அப்படின்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து போயிடும். லைட் லைட்டாக தான் இழுத்து விட்டு அதான் ட்ரை பண்ணேங்க. நல்லா இருந்துச்சுங்க. அப்படியே ப்ரொப்பலர் வந்து பறக்கிறது ஒரு ஹெலிகாப்டர் மாதிரி சூப்பராக வந்து பறந்துச்சு. இது 3D பிரிண்டரில் வந்து ஒரு பிரிண்ட் பண்ணது ஒரு ஹாப்பிங்க. அவ்வளோ நல்லா குவாலிட்டியாக வந்து பிரிண்ட் பண்ணனால அப்படியே வந்து சின்ன பிள்ளைங்கிட்ட இருந்தாங்க விளாடுங்க அப்படின்னு சொல்லி தந்துட்டேன். சின்ன பாப்பாவுக்கு ஒரு ப்ரொப்பலரை தந்துட்டேன் விளாடுங்கன்னு. அவன் இழுத்து விட்டான். அது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த மாடிக்கு போயிடுச்சிங்க. அதான் இழுத்து விட்டோம் அப்படின்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகுது. பாப்பா இழுத்து விட்டா அது வந்து பார்த்திங்கன்னா அதுவும் நல்லா வந்து பறந்துச்சிங்க. இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த 3D பிரிண்டரை யூஸ் பண்ணி வேறு எதையாவது நான் பிரிண்ட் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். அதையும் கூடி சீக்கிரம் நம்ம வந்து பண்ணிடலாம். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரே ஒரு லைக்கும் வந்து பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.